புழுவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாங்க, இது ஒரு சைடு வந்து வேஸ்ட் ப்ராசஸ் பண்ணுதுங்க. 24 மணி நேரம் சாப்பிடுங்க ஒரு 15 நாள் அதோட லைஃப் சைக்கிளில். இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ஒரு இன்செக்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க.
இதை காய வச்சு ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வந்துருங்களா?
இந்த மாதிரி ஃபார்மேட்ஸ் இருக்கும் சார்.
ஃபார்மேட்டில் வந்து இது வந்து 48% இதில்
40 to 42% இதில் ப்ரோட்டீன் இருக்குது சார்.
இது அப்படியே எடுத்தால் இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கும்?
இது வந்து ஒரு 12லேருந்து 18% ப்ரோட்டீன் இருக்கு.
இப்போ நீங்கள் கோழி பண்ணைக்கு, மீன் பண்ணைக்கு இதெல்லாம் சப்ளை பண்ணுறீங்க.
சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்
என்ன ரேட்டுக்கு மேடம் இந்த இப்போ சப்ளை பண்ணுறீங்க?
சார். இப்போ இந்த ட்ரைடில் எடுத்தோம்னா 100 ரூபாய் கிலோக்கு கொடுத்துட்ருக்கோம் சார். பொடி வந்து 120 ரூபாய் கிலோக்கு கொடுத்துட்ருக்கோங்க. 100 கிராம் முட்டை சார் இவ்வளோ தான் இருக்கும்.
வேஸ்ட்டை போட்டுறோம்,
அது ஒரு டன் ஃபுட் வேஸ்ட்டை சாப்பிடும்.
சாப்பிட்ருவோம். இது Vivasaya Arvalargal YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம country farms PGP agri college இணைந்து வணங்கும் ஃபேரில் இருக்கிறோம். இங்கே வந்து இவங்க கிட்ட இந்த BSF soldier black soldier ஃபையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க மேடம், உங்களை பற்றி சொல்லுங்கள் மேடம், இது எப்படி ஆரம்பிச்சிங்க?
வணக்கம் சார். சார், என் பேர் அனுப்பாங்க. நான் கோயம்புத்தூரில் கோவை பிஎஸ்எஃப்னு ஒரு கம்பெனியை வச்சு நடத்துகிறோம் சார். 2018 ஆரம்பித்தோங்க. ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக ஆரம்பிச்சது. ஒரு சின்ன லெவலில் ஆரம்பித்த கம்பெனி தான். அப்போ பிஎஸ்எஃப்லாம் என்னென்னு தெரியாமல் இருந்ததுங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி இப்போது கம்பெனி ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருக்குங்க. பிஎஸ்எஃப்லும் கமர்ஷியல் லெவலில் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த புழுவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாங்க, இது ஒரு சைடு வந்து வேஸ்ட் ப்ராசஸ் பண்ணுதுங்க. 24 மணி நேரம் சாப்பிடுங்க ஒரு 15 நாள் அதோட லைஃப் சைக்கிளில். இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ஒரு இன்செக்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூக்காக இது ரொம்ப பேர் போனதுங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இது கொஞ்சம் லேட்டு தாங்க. இதை பற்றின விழிப்புணர்வோ இதை பற்றின கல்ச்சர் ஆரம்பிக்கிறதோ கொஞ்சம் பின்னாடி தான் நம்ம இருக்கோம். உலக அளவிலே நிறைய கண்ட்ரீஸில் இதை வந்து ரொம்பவே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பயோமாஸ் இது வந்து மண்புழு மாதிரியே தான். ஆனால் இதோட சுழற்சி வந்து எப்படின்னா ஈ ஆகி அதுலேருந்து முட்டையிட்டு சின்ன புழுவாகி அதுலேருந்து திருப்பியும் ஈ ஆகி அந்த ஒரு சுழற்சி முறையில் இதுவாகுது. அக்ரிகல்ச்சரல் வேஸ்ட்டு, விவசாய கழிவுகளை விட நம்மளுக்கு மக்க வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கிற இந்த முனிசிபல் சிட்டி வேஸ்ட்டுக்கான கழிவுகள், அதே மாதிரி ஃபுட் வேஸ்ட்டுங்க. ஃபுட் வேஸ்ட்டுன்னா உணவு போட்டால் உடனே மக்காதுங்க, அது ரொம்ப சிரமப்படுறாங்க. நம்மளோட இதில் எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால இந்தியன் ஃபுட்டில். ஸோ அந்த மாதிரியான கழிவுகளும் இது வந்து ரொம்ப நல்லாவே ப்ராசஸ் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நாமக்கல் மாவட்டம் நம்ம இருக்கிற இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னாங்க, நாமக்கலோட கோழி லேயர் ஃபார்மோட கோழி எரு அது வந்து டன்ஸ் அண்ட் டன்ஸாக இருக்குது. அது மூலமாக வர ஈ, அதில் ஸ்மெல்லுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இப்போ இந்த லார்வே வந்து அந்த எருவில் விட்டு ப்ராசஸ் பண்ணுறது, அந்த எருவை ப்ராசஸ் பண்ணுறது இப்போது வைடாக பண்ணிட்டு இருக்காங்க. பவுல்ட்ரி இண்டஸ்ட்ரியில் அது ஒரு தெரிஞ்ச முறை தாங்க. இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயோகேஸ் யூனிட் ஒரு பக்கம் போடுறது அது மாதிரி இருந்தாலும் இதுவும் ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இது என்னன்னா காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ண முடியுங்க. பெரிய லெவல் முதலீடுகள் இல்லாமையே நம்ம இருக்கிற செட்டப்லேயே இதை எம்ப்ளாய் பண்ணி நம்ம அந்த ஓரளவுக்கு நம்மளால மிட்டிகேட் பண்ண முடியும். இதை நாங்கள் எப்படி இது கோழி எரு பயன்பாட்டுக்கு எப்படி கொடுக்குறோம்னா, நாங்கள் சின்ன ட்ரேல சின்ன புழுவா 5 நாளுக்கு புழுவா கொடுத்துட்டோம்னா அதை அந்த எரு மேலே டிப்ளாய் பண்ணிட்டோம்னா அது வந்து ஒரு 15 நாள் அதுக்குள்ளேயே வளர்ந்து டோட்டலாக எருவை மிட்டிகேட் பண்ணிடுங்க.
எருவை ஃபுல்லாக சாப்பிட்ரும் இது.
எருவு சாப்பிட்ருங்க, சாப்பிட்டு உரமா மாற்றிடும்.
எருவை சாப்பிட்டுட்டு நீங்கள் கொடுக்குற சின்னது வந்து இது பெருசாயிரும்.
இது பெருசாயிரும் 15 நாள்ல. இது எல்லாமே 15 நாள் இல்லைங்க, சின்னது பெருசாயிரும். அது வந்து உரம்.
15 நாள் இது நீங்கள் கொடுத்ததுலேருந்து எத்தனை டைம்ஸுங்க இது பெருசாயிருக்கும்?
சார் கொடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 40 மடங்கு இன்ட்டு 40x size wise பெருசாயிருக்கும் மினிமம்.
40 times பெருசாயிரும்.
ஒரு
இதோட சைஸில் இது எவ்வளோங்க ஃபுட் எடுத்துக்கும்?
சார் இதோட சைஸ்ல ஒரு நாளைக்கு அந்த நாளைக்கோட 1.5 டைம்ஸ் ஃபுட்டு இதை எடுத்துக்கோங்க, கன்சியூம் பண்ணிக்கோங்க. அந்தந்த புழு அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இது பெருசாயிரும்.
சரிங்க, 15 நாளில் அது
பெருசானோடனே இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், அதுலேருந்து கூட நம்ம புழுவை எடுத்துக்கலாம். எடுத்த புழுவை என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும் இருக்குது. இதில் இந்த டெக்னாலஜியில் பிஎஸ்எஃப்ல பொறுத்த வரைக்கும் எதுவுமே வீணாகிறது இல்லைங்க. இதுலேருந்து தண்ணியோ கழிவுகளோ எதுவுமே வரதில்லை. லிச்சட்ஸ் மாதிரி எந்த ஃபார்மேஷனும் இல்லை. இது எடுத்த புழுவை வந்து ஒரு நல்ல ப்ரோட்டீன் சோர்ஸுங்க. காய வச்சோம்னா அதில் ஒரு 42% அதுவே அதுலேருந்து ஆயிலும் எடுக்கிறோம், பிஎஸ்எஃப்எல் ஆயிலும் எடுக்கிறோம்.
இதை காய வச்சு ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வந்துருங்களா?
இந்த மாதிரி ஃபார்மேட்ஸ் இருக்கும் சார்.
ஃபார்மேட்டில் வந்து இது வந்து 48% இதில்.
40 to 42% இதில் ப்ரோட்டீன் இருக்கும் சார்.
இது அப்படியே எடுத்தால் இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கும்?
இது வந்து ஒரு 12லேருந்து 18% ப்ரோட்டீன் இருக்குங்க இதில்.
ஒரு கிலோ புழுவை நம்ம ட்ரை பண்ணோம்னா எவ்வளோ வருங்க?
ஸோ ஒரு கிலோ புழு ட்ரை பண்ணோம்னா 250 கிராம் சார். 4:1 ரேஷியோ தான்.
4:1 ரேஷியோ. சரிங்க.
ஸோ அதுலேருந்து ஆயிலும் எடுக்கலாங்க. அப்புறம் இதோட எக்ஸோஸ்கெலிட்டன் சொல்லுவாங்க, அது எல்லாமே இப்போ ஆய்வில் இருக்கு, ரிசர்ச் பேஸ்டான ஒரு டாபிக்ல தான் இருக்கு. அதுலேருந்து கைட்டோசன்னு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸுக்குங்க, இந்த வூண்ட் ஹீலிங் ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாமே அதெல்லாமே ஒரு பயோ கெமிக்கல் ரேட்டில் கொண்டு போகலாம். இந்த தொழில்நுட்பம் எல்லாமே வந்து எதுவுமே இதுலேருந்து வீணாகாத மாதிரியான விஷயம் தாங்க. அந்த உரம் வந்து பூச்சி ப்ராசஸ் பண்ணுற உரத்துக்கு கம்போஸ்ட்டுக்கு பேர் வந்து ஃப்ராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உரமுமே நல்ல மதிப்புள்ள உரம் தான். ரிச் வெர்மி கம்போஸ்ட் மாதிரி இருக்கும்.
வெர்மி கம்போஸ்ட் மாதிரி இருக்குங்களா அது?
வெர்மி கம்போஸ்ட் ஒரு விதமான ஃபைபர் அந்த பேஸ்ல வர்றது. இது வந்து ஃபுட் மெட்டீரியல் என்ன பொருள் அதில் வேஸ்ட்டாக நம்ம போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதோட காம்போஷனும் வருதுங்க. இப்போ பிரபலம் ஆயிட்டு வர்ற ஒரு விதமான உரம்.
இது இந்த இதே வந்து ட்ரை இந்த மாதிரி ட்ரை பண்ணாவோ இல்லை ட்ரை பண்ணாமையோ அப்படியே சேல்ஸ் பண்ணுறவங்க அதை என்னென்ன பர்பஸுக்கெல்லாம் வேண்டி யூஸ் ஆகுதுங்க?
ஆமாங்க. இது வந்து முதன்மையாக மீன்களுக்கு ரொம்ப நல்லதுங்க.
மீன் தீவனமாக யூஸ் ஆகுது.
மீன் தீவனமாக நல்லது. இப்போ நம்ம பொடி எடுக்கிறோம்னா மீனுக்கு, ஷ்ரிம்ஸ்க்கு அவங்க பெல்லட்டாக பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க இதுக்குள்ளே ஃபீடுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க.
ஒரு மீன் தீவனம் தயாரிக்கணும்னா அதில் கருவாட்டுத்தூள் அந்த மாதிரிலாம் கலந்து தயாரிப்பாங்க.
ப்ரோட்டீன் சோர்ஸ் நிறைய கலக்கிறாங்க.
அதுக்கு பதிலாக இதை கலந்துக்கலாங்களா?
அதில் 1% இதை கலந்துக்கலாம். மீன் ஃபிஷ் மீனுன்னு சொல்லுவாங்க, மீன் பொடிக்கு அதில் 1% வந்து பிஎஸ்எஃப்எல் மீன் இப்போ கலந்துக்கிற பயன்பாடுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
கலந்துக்கலாம். சரிங்க.
நம்ம வால்யூமாக எவ்வளோ கொடுக்குறோங்கிறத பொறுத்து இருக்குது. அது இல்லாமல் நாட்டுக்கோழிகளுக்கு உயிரோடவோ இந்த மாதிரி ட்ரைடாகவும் நாட்டுக்கோழிகளுக்கு ஈஸியாக கொடுக்கலாம். மீனில் முரல் கல்டிவேஷனுக்கு, விரால் கல்டிவேஷனுக்கு அது என்ன நான்வெஜ் பிரியர் இல்லைங்களா, ஃப்ளஷ் உள்ள ஐட்டம் சாப்பிடும்போது நல்ல க்ரோத் இருக்குங்கிறது.
விரால் மீன்
ஸோ இந்த புழுவுகள் அதில் யூஸ் ஆகுது. அது இல்லாமல் பெட் இண்டஸ்ட்ரிக்குங்க, நாய் பூனை தீவனத்துங்களுக்கு, ரெப்டைல்ஸு, பேர்ட்ஸு, இது எல்லாத்துக்குமே இதை கொடுக்கலாம். ஃபீடு செக்மெண்ட் தாங்க இது. இன்னும் ஹியூமன் கன்சம்ஷனுக்குலாம் இல்லை, இது எல்லாமே தீவன வகை தான்.
இன்னும் வரலைங்க. இப்போ இது இப்போ ஒரு கோழி தீவனம் கோழிக்கு கொடுக்கணும்னா எவ்வளோ கிராமுங்க தரலாம்?
சார் மினிமம் 2.5%லேருந்து 7.5%, 12.5% அந்த மாதிரி ரிசர்ச் ஆயிருக்கு.
அது கோழி எவ்வளோ ஃபீட் எடுத்துக்குதோ அதில் 12.5% வரைக்கும்.
அதுலேருந்து மேக்ஸிமம் 12.5
இப்போ ஒரு கோழி வந்து 70 கிராம் 80 கிராம் எடுத்துக்குதுன்னா அந்த 80 கிராமில் இதை 12.5% மேக்ஸிமம்.
12.5% வரைக்கும் மேக்ஸிமம் சார். இதுலேயும் ஒரு ஆன்டி நியூட்ரிஷனல் ப்ராப்பர்ட்டி இருக்குது சார். இப்போ சோயா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஆன்டி நியூட்ரிஷனல் ப்ராப்பர்ட்டின்னு இருக்குது. அதாவது இவ்வளோக்கு மேலே அதை யூஸ் பண்ணக்கூடாது, இல்லை அதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ப்ராசஸ் பண்ணணும். அதே மாதிரி இதுலேயும் கைட்டின்னு ஒரு, அது வந்து ஒரு லிமிட்டுக்கு எடுக்கிற வரைக்கும் நல்லதுங்க, எதிர்ப்பு சக்தி வரும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே எடுக்க முடியாதுங்கிற ஒரு இதுவும் இருக்குது. ஸோ அதனால அளவு இருக்குது.
மீனுக்கு எவ்வளோ தரலாங்க?
மீனுக்கு அந்தந்த ஸ்பீஷஸை பொறுத்து ரேஞ்ச் இருக்குது சார். லைவாக கொடுக்கும்போது இது எல்லாமே குறைவு தான், ஏன்னா இதில் நிறைய மாய்ஸ்சர் தான் இருக்குது. அதுவே நம்ம ட்ரைடாவோ பவுடராவோ போகும்போது ஒவ்வொன்றுக்கும் அந்த என்ன அளவுங்கிறது மாறும்.
இப்போ நீங்கள் கோழி பண்ணைக்கு மீன் பண்ணைக்கு இதெல்லாம் சப்ளை பண்ணுறீங்க.
சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்
என்ன ரேட்டுக்கு மேடம் இந்த இப்போ சப்ளை பண்ணுறீங்க?
சார். இப்போ இந்த ட்ரைடுன்னு எடுத்தோம்னா 100 ரூபாய் கிலோக்கு கொடுத்துட்ருக்கோம் சார். பொடி வந்து 120 ரூபாய் கிலோக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
அப்படியே லைவாக கொடுத்தா
லைவாக கொடுத்தா 35 ரூபாய் பக்கம் கொடுக்கலாம் சார்.
இது எடுத்தால் கையில் ஏதாவது ஸ்மெல் ஏதாவது வருங்களா இதில்?
சார் இது வந்து உரம், இது ஃபர்மெண்ட் ஆகிற ஸ்மெல்லு என்ன போட்டிருக்கோமோ எதுக்குள்ளே போட்டிருக்கோமோ அதுக்கான ஃபர்மெண்ட் ஆன ஸ்மெல்லு இதில் வருங்க.
இது இது இந்த சைக்கிள் சொன்னீங்க, இது எது எதுலலாம் நீங்கள் செய்கிறீங்க?
ஆமாங்க
நீங்கள் என்னென்ன வேஸ்ட்லலாம் நீங்கள் செய்கிறீங்க? இது
சார், நாங்கள் இதில் நிறைய வேஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோங்க சார். 2018லேருந்து ஒரு 3 வருஷம் என்ன மாதிரி அதை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு ப்ரீடிங்க்கு எல்லாமே தான் செலவு பண்ணியிருக்கோம்.
நிறைய ஆர்என்டி பண்ணியிருக்கிறீங்க.
ஆனால் பெஸ்ட்டாக வர்றது வந்து ஃபுட் வேஸ்ட்டில் ரொம்ப நல்ல க்ரோத் இருக்குங்க.
எவ்வளோ ரேஷியோ வருங்க ஃபுட் வேஸ்ட்டில்?
சார் இப்போ
எத்தனை கிலோ ஃபுட் வேஸ்ட்டுக்கு இது 1 கிலோ, 1 ton?
ஒரு ton waste, food waste, municipal waste ஒரு டன் போட்டோம்னா 100லேருந்து 150 கிலோ உயிர்ப்புழு எடுக்கலாங்க. அதுவே உரம்னு பார்க்கும்போது ஒரு 200லேருந்து 220 கிலோ உரம் எடுக்கலாம் அந்த இதுல இருந்து. உரத்தை அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபைனலாக மெச்சூர் பண்ணணுங்க. அப்படியே எடுத்த ஃப்ரெஷ் உரத்தை போட முடியாது. அது வந்து கொஞ்ச நாள் அதை வந்து மெச்சூர் பண்ணணும். ஒரு 20 நாள் 30 நாள் வந்து அதை ஸ்டோர் பண்ணி ஒரு அதை கொஞ்சம் ஹீட்டை தணிஞ்சதுக்கப்புறம் தான் பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும்.
இப்போ கோழி ஹோட்டல் நான்வெஜ்ஜில் இது
விடலாம் சார். ஸ்லாட்டர் ஹவுஸ் வேஸ்ட்டு மாதிரி இருந்தால் அதுலேயும் இதை விடலாம்.
கோழி கழிவுகள் மற்ற அதில் இல்லாமல்
கோழி கழிவுகள் அதையுமே இது ப்ராசஸ் பண்ணுவோம் சார். அதுக்கான செட்டப் நீங்கள் வைக்கிறது வந்து நீங்கள் அது ப்ராப்பராக அப்ரூவல் வாங்கணுமா, அதுக்கு ஏதாவதுன்னா அதை நம்ம பார்த்து தான் அதுக்கான செட்டப் வைக்கிறோம்.
பண்ணு. இதை விட அதில் ரேஷியோ அதிகம் வருங்களா?
பெட்டர் க்ரோத் இருக்கும் சார். ஏன்னா அதோட ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகம்.
ஒரு டன்னுக்கு இது 100 கிலோ வருது அப்படின்னா
அது ஒரு 150 கிலோ 175 கிலோ வரும்
ஒரு டன் நீங்கள் இப்போ போடுறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ புழுங்க விடணும் நீங்கள் சின்னதாக சொன்னீங்க?
சார். அது வந்து நாங்கள் அந்த முட்டைகள் கணக்கில் இருந்து இந்த இதோட முட்டைகள் கணக்கில் இருந்து தான் நிறைய பேர் எண்ணிக்கை கணக்கில் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு இன்னும் அந்த அளவுக்கு வரல. அது வந்து பண்ணவும் முடியாது சார். லார்ஜ் ஸ்கேலில் சின்ன பேபி புழு எண்ணிக்கைங்கிறது வந்து ஒரு ஃபீஸிபிளான இது இல்லை. நம்ம அந்த முட்டைகள் கணக்கில் தான் கிராமேஜ் 10 கிராம்லேருந்து எடுக்கிறது, 15 கிராம்லேருந்து எடுக்கிறது, 20 கிராம்லேருந்து எடுக்கிற புழுக்கள் கணக்கில் தான் பண்ணுறோம். இப்போ ஒரு டன்னு நம்ம பண்ணோம்னா 100 கிராம் முட்டை நம்மளுக்கு தேவைப்படும்.
100 கிராம் முட்டை.
முட்டை தேவைப்படும்.
அந்த முட்டையை
முட்டையிலேருந்து ஹேட்ச் ஆன புழுக்கள் தேவைப்படும்.
நீங்கள் 5 நாள் தருவேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
5 நாள் இதாக கொடுத்துருவீங்க. அது இன்னொரு 28 நாள் நம்ம வச்சுருந்தோம்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்து இன்னும் 15 நாள், மொத்தம் 20 நாள்.
15 நாள். 15 நாளே அதிகம். மொத்தம் 20 நாள், அதுவே அதிகம்.
மொத்தம் 20 நாள்.
18 நாள்லயே நம்மளுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடும்.
டெய்லி டெய்லி அந்த ஒரு டன் வேஸ்ட் போட்டுட்டுங்களா, இல்லை ஒரு டன் வேஸ்ட் போட்டுட்டாவே டெய்லி சாப்பிட்டு முடிச்சிருமா? அது
சார் அது நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்கிறத பொறுத்து இருக்குது சார். ஒவ்வொருத்தரும் பிஎஸ்எஃப்எல் யூனிட் ஒவ்வொரு மாதிரி மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து அந்த வாரத்துல இருக்கிறது எல்லாமே ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஒரு வாட்டி தான் ஃபீட் பண்ணுவாங்க.
ஒரு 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 வாட்டி ஃபீட் பண்ணால் ஒரு வாரம் சாப்பிட்டுக்கும்.
ஒரு வாட்டி அதுக்குள்ளே போட்டுட்டு அது பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும். நாங்கள் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் தினைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஃபீட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
அந்த மாதிரியும் யூனிட்ஸ் இருக்குது.
திடீர்னு ஒரு நாளைக்கு ஃபீட் இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாம் செத்து போயிருமா?
செத்து போகாது சார், அதோட வளர்ச்சி குறையும்.
திருப்பி நாளைக்கு ஃபீட் வந்துடுது, போடலாமா?
வந்தது போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து முனிசிபல் வேஸ்ட் எடுக்கிறேன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேரியபிளாக இருக்கும்.
டெய்லி இவ்வளோ தான் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு கல்யாண மண்டபத்துலேருந்து ஃபுட் வேஸ்ட் அதிகமாக வரும், திடீர்னு வராமல் போயிடும்.
வரும் வரும்.
3-4 நாள் வராமல் போயிடுச்சுனாலும் இது ஒன்றும் ஆகாது இல்லைங்க?
ஆமாம், 3-4 நாள் விட முடியாது சார், அதோட வளர்ச்சி குறையும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதோட ஆக்சுவல் ஷேப் இல்லைங்க.
ம்
இது வந்து இன்னும் நல்லா கொழு கொழுன்னு இருக்குங்க.
நீங்கள் காலையிலேருந்து 2 நாளாக
இது எடுத்து 2 நாள் ஆகுது, அதனால இது கொஞ்சம் பத்தின மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுதான் அதோட எனர்ஜி கண்டென்ட் அதை லூஸ் பண்ணுது, அவ்வளோதான். வேற
இப்போ நீங்கள் கோழி பண்ணை வேஸ்ட்லேருந்து பண்ணுறீங்க, அது என்ன ரேஷியோவில் வரும்?
கிட்டத்தட்ட அதே ரேஞ்ச் தான் சார்.
எல்லாமே 10% வந்துடும்.
மோனார்லசஸ் அதே ரேஷியோ தான்.
ஒரு டன்னுக்கு 100லேருந்து 150 கிலோ எல்லாமே வந்துடும்.
150 கிலோ எடுக்கலாம். அது வந்து அப்ராக்சிமேட்டு தான் சார். நம்ம அதோட நியூட்ரிட்டிவ் கண்டென்ட் பொறுத்து தான் அது மாறும்.
சரி, இந்த 20 நாளில் இது எடுக்காம விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகுங்க இந்த புழு?
20 நாளுக்கு அப்புறம் இதை எடுக்காமல் விட்டுட்டீங்கன்னா இது அத்தனையுமே பூச்சியாக மாறாதுங்க. இது இயற்கையாகவே கண்ட்ரோல்டாக நம்ம சரியாக பண்ணாட்டி இது அத்தனையுமே பூச்சியாக மாறுறதில்ல. இந்த ஹவுஸ் ஃப்ளை மாதிரி வேகமாக பறக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் இது இல்லை. இதுலேருந்து ஒரு 20-25% வந்து பூச்சியாக மாறுச்சுனாலும் அதுக்கான பறவைகள் இது வந்து வேகமாக பறக்காது. பூச்சி கொஞ்சம் பெருசாக இருக்கும், குளவி சைஸில் பெருசாக இருக்கும். ஆனால் வேகமாக பறக்க முடியாது, ரொம்ப ஸ்லோவாக பறக்கும். அந்த பேர்ட்ஸே வந்து பேர்ட்ஸு இது பூச்சியாக மாறுறது வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து அதனால எதுவுமே பண்ண முடியாத ஒரு ஸ்டேட் இருக்குங்க. அந்த ஓட்டுலேருந்து வெளியே வந்த டைமில் ஒரு 20 நிமிஷத்துக்கு அதனால உருப்படியாக எதுவுமே பண்ண முடியாது. அது அதோட ப்ரிடிட்டர்ஸ் எறும்பு சாப்பிடும். ஏன்னா நல்ல நியூட்ரிஷனுங்கிறதுனால அதுக்கான எல்லாமே எறும்புகள், பேர்ட்ஸ் பிடிச்சிடும், நிறைய பறவைகள் சாப்பிட்ரும், பல்லி, ஓணான், எல்லாமே அதை வந்து நேச்சுரலில் வந்து அப்படியே மெயின்டைனாக பண்ணிட்டு இருக்கு. அவ்வளோ சீக்கிரம் இது வந்து பெருசாகிறது. இது எதுவுமே புதுசு இல்லைங்க, இருக்கிறது தான். ஆனால் ஹவுஸ் வீட்டு ஈ மாதிரி அது இது வரைக்கும் பெருகினதே இல்லை.
நிறைய பெருகாது பெருகாது பெருகாது.
நேச்சர்ல பெருக முடியறது இல்லை இதுங்களால. நம்ம கண்ட்ரோல்டாக பண்ணாம இருந்தா ஆமா உற்பத்தி ரொம்ப பெருக வராது.
நீங்கள் ஒரு க்ளோஸ்டு என்வாயன்மெண்ட்டில் வச்சிருந்தா மட்டும்தான் இது உற்பத்தி பண்ண முடியும். இல்லை வெளி இல்லாட்டி இதாயிரும், அப்படியே இதாயிரும்.
ஆமாங்க. இப்போ நம்ம கோழி இதில் போட்டோம்னா ஒரு வாட்டி எல்லாம் ஈயா வருது அப்படின்னா அது கண்டினியூஸாக அப்படியே நம்ம வீட்டு ஈ மாதிரி பெருகிட்டே அப்படியே இருக்குமானா இல்லை, ஒரு 2 சைக்கிள் வரும், திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனால் இது திருப்பியும் கண்டினியூஸாக நம்ம உள்ளே போடாமல் கண்டினியூஸாக இது வந்துட்டே இருக்காது.
இருக்காதுங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் போல்ட்ரி வேஸ்ட்டில் வந்து விட்றீங்க, எப்படிங்க நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு அதுக்கு ட்ரேலாம் செட்டப்லாம் கிரியேட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுங்களா, இல்லை நார்மலாக இன்றைக்கி போல்ட்ரி ஃபார்ம்ஸ்லாம் வந்து மேலே கோழி இருக்குது, கீழே விழுகிற எச்சம் விழுகிற மாதிரி போட்டுக்கிறாங்க, அது கீழே நீங்கள் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம் ஆமாம், அது கீழே பண்ணிக்கலாங்க சார். அந்த நாங்கள் டப்பாவில் கொடுக்குற புழுவை அது கீழே தூவி விட்டுறோம், அது அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். சில பவுல்ட்ரி லேயர் ஃபார்ம்ல வந்து பெல் சிஸ்டம் வச்சுருக்காங்க. அப்படியே கலெக்ட் பண்ணி அது வேறு ஷெட்டு கொண்டு போய் அதில் ப்ராப்பராக நாங்கள் இப்போ முனிசிபல் வேஸ்ட் பண்ணுற மாதிரியே தொட்டி மாதிரி கட்டி அதுலேயும் ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணலாம். இல்லை பவுல்ட்ரி கீழேயே தளம் போட்டிருக்காங்க, சிலர் தளம் போட்டிருக்காங்க. அதில் விட்டோம்னா ஈஸியாக நாங்களே அதுலேருந்து திருப்பி புழுவே எடுக்க முடியும், பிரிச்சுக்க முடியும், பிரித்து எடுத்துக்க முடியும்.
புழுவை தனியாக உரம் தனியாக பிரித்து எடுத்துக்குவீங்க. டெய்லி டெய்லி மேலே போட்டுக்கிட்டே இருக்கும், இது டெய்லி டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கட்டும்.
அது சாப்பிட்டுட்டே இருக்கும் சார்.
அது என்னன்னு கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி விட்டா போதும்.
பெருசானோன்னு எடுத்துடலாம், விட்டா போதும்.
போதும்.
ஆமாங்க.
இது இந்த மாதிரி இது வள வளன்னு ஸ்பேஸ் இருந்தால் தான் இருக்குங்களா, இல்லை எல்லாம் இல்லாட்டி ஏறி போயிருமா?
ஸோ இதோட குணாசம் என்னன்னாங்க சார், இது வந்து ஈரப்பதம் மேலே பட்டுதுன்னா இந்த இடத்துல ஈரம் இருக்குன்னா தான் இந்த தோல் வந்து அதோட ஒட்டும்.
ஆ ஆ
அந்த ஒட்டுனாதான் இதனால் ஏற முடியும்.
ஆ
வர வரன்னு இருந்துச்சுன்னா அதனால ஏறாது சார். அதுவே கொஞ்சம் இந்த நான் பிளேட்டை எடுத்து மூடி வச்சு கொஞ்சம் ஈரப்பதம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த புழு வந்து அதை அந்த ஈரத்தை தொட்டுக்கிட்டே அப்படியே மேலே ஏறி வந்துடும்.
ஏறும்.
இது எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்செப்டுங்க. அந்த ஈரப்பதம் இருந்தால் மேலே ஊறி வந்துடும், இல்லைன்னா அப்படியே அங்கே
இப்போ நம்ம போல்ட்ரி ஃபார்ம் கீழே விடுறது ஏறுங்களா ஏறாதா?
பவுல்ட்ரி ஃபார்முக்கு அது சாப்பாடு இருக்க வரைக்கும் சாப்பாடுக்குள்ள தான் சார் இருக்கும். அதுக்கு சாப்பிட்றது தான் மெயின் வேலை.
வெளியவே சாப்பாடு இல்லாட்டி தான் எந்திரிச்சு வெளியே போவோம், இல்லாட்டி சாப்பிட்டுட்டே தான் இருக்கும்.
ஆமா, சாப்பாடு இல்லை, அந்த இடம் சரியில்லை, அதுக்கு அதோட வாழ்றதுக்கு அதுக்கு உகந்ததா இல்லைங்கிறப்போ தான் அது வெளியே வரும்.
இல்லாட்டி சாப்பிட்டு உள்ளே சாப்பிட்டுட்டே தான் இருக்கும்.
உள்ள சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். அதுக்கான கண்டினியூவான என்வரான்மெண்ட் கொடுக்க வேண்டியது நம்மளோட அதுதான் கல்ச்சரிங் சார், நம்மளோட வேலை.
கல்ச்சர். இப்போ நீங்கள் வந்து இந்த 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 மாதிரி லார்வாவும், இது லார்வாங்களா? இது லார்வாவாகவும் கொடுக்குறீங்க, இதை காய வச்சு ட்ரை பண்ணியும் கொடுக்குறீங்க, பவுடர் ஃபார்மேட்லையும் கொடுக்குறீங்க, ஆயில் ப்ளஸ் வந்து வேறு ஸ்கின் ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே தரீங்க.
ஆமாம், இதில் ஆமாம் சார். ஆமாங்க, ஆயிலும் கொடுக்குறோம், எல்லாம் பண்ண
இது இல்லாமல் எக்ஸும் கொடுக்குறீங்க.
அது இல்லாமல் 5 நாள் வளர்த்தியும் கொடுத்து யாராவது அவங்க ஃபுட் வேஸ்ட்டை கன்வெர்ட் பண்ணிக்கணும்னாலும் அவங்களுக்கும் தரீங்க.
கொடுக்கலாம். ஆமாம் சார், Right sir. இப்போ நாங்கள் எங்களோட இது கோயம்புத்தூரில் இருக்கிற யூனிட் என்னன்னாங்க, எக்கும் லார்வாவும் எங்களால் சப்ளை பண்ண முடியும் சார். என்னன்னா ரெகுலராக எடுக்கிற பட்சத்தில் எங்களால் ஒரு நாள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அது ஒரு நாள் வாங்குறாங்க, ஒரு நாள் இல்லை அப்படிங்கிறப்போ அதை என்ன பண்ணுறதுங்கிறது தெரியாது. இப்போ இது இப்போதான் புது டெக்னாலஜிங்கிறதுனால அந்த ஒரு விஷயம் வந்து யாருக்கா இருந்தாலும் அது இருக்குது சார். அதனால ஒரு கண்டினியூஸாக எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்காக ஸ்பெஷலாக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க முடியும்.
ஒன்றா டெய்லி எடுக்கணும், இல்லை வீக்லி ஒன்ஸ் எடுக்கணும், இல்லை மந்த்லி ஒன்ஸ், 20 days once, 20 நாள் இல்லை வளர்ந்துடும், 20 நாள் ஒன்ஸ், அந்த மாதிரி ரெகுலராக.
அப்படி ஏதோ ஒரு ஆமாம் once இந்த ஸ்கெட்யூல் இந்த டைமுக்கு வேணும்னா அந்தந்த டைமுக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
இது இந்த மாதிரி இப்போ அவங்க கோழி பண்ணைக்கு எடுத்து விட்டுக்கிறாங்க, வேறு ஏதாவது ஒரு வேஸ்ட் அவங்ககிட்ட இருக்குது, அதெல்லாம் இது பண்ணிக்கிறாங்கன்னா உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் எவ்வளோ மினிமமாக இவ்வளோ தருவேன் அப்படின்னு ஏதாவது கணக்கு இருக்குதுங்களா?
சரி சப்ளை
மேக்ஸிமம் எவ்வளோ, இந்த மினிமம் இவ்வளோ இருந்தால் தான் கொடுக்க முடியும் அந்த மாதிரிலாம்?
சார் ஒரு 20-30 பெட்டி. இப்போ நான் டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் ஒரு 30 பெட்டி 40 பெட்டி கூட கொடுக்கலாம் சார். இதுவே எங்கள் வண்டி இல்லைன்னா எங்கள் வண்டியோட கெப்பாசிட்டி வந்து 84 பெட்டி சார் மினிமம். ஸோ அங்கே அவங்களே எடுத்துட்டாலும் சரி, அவங்க ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஃபார்ம் சேர்ந்து அவங்க எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு லோடே அனுப்பிச்சு போய் டிப்ளாய் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஒரு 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 பெட்டியில் இருக்கிறத அது எவ்வளோ ஃபுட் வேஸ்ட்டில் போடணுங்க?
சரி, இப்போ ஒரு பெட்டியில் நாங்கள் விடுறது வந்து 20 கிராமுக்கான முட்டை, 20 கிராமுக்கான முட்டை வந்து 200 கிராம் ஃபுட் வேஸ்ட்டில் விடலாம். 200 கிலோ சார், 200 கிலோ ஃபுட் வேஸ்ட்டில் ஒரு ட்ரே கொடுக்குறோம்.
200 கிலோவுக்கு ஒரு ட்ரே 20 கிராம் நீங்கள் கொடுக்கணும். ஒரு டன்னுக்கு அப்படின்னா நீங்கள் 5 ட்ரே 100 கிராம் நீங்கள் தரணும்.
5 பெட்டி, 5 பெட்டி
100 கிராம் இது வந்து ஒரு டன்னை சாப்பிட்ருங்களா?
ஒரு டன் சாப்பிட்றோம்.
இன்றைக்கே ஒரு ஃபுட் வேஸ்ட்டை போட்டுறோம்,
100 கிராம் முட்டை சார் இவ்வளோ தான் இருக்கும். அது ஒரு டன் ஃபுட் வேஸ்ட்டை சாப்பிடும்.
சாப்பிட்ருவோம். இது இப்போ நீங்கள் நான் ஃபுட் வேஸ்ட்டில் விட்டுறேன், ஃபுட் வேஸ்ட்டில் ஒரு டன் போடுறேன், இந்த இந்த நீங்கள் கொடுக்குற 5 நாளில் இருக்கிற சின்னதாக இருக்கிறத விட்டுறேன்.
சரிங்க,
அந்த ஃபுட் வேஸ்ட் ஏதாவது மாய்ஸ்சர் அந்த மாதிரிலாம் ஏதாவது மெயின்டைன் பண்ணுங்களா? இல்லை அந்த
மெயின்டைன் பண்ணணும் சார். என்னென்ன மெயின்டைன் பண்ணணும்னா அது அந்த தட்பவெட்ப சூழ்நிலை பொறுத்து, என்விரான்மெண்டல் சுச்சுவேஷனை பொறுத்து. ரொம்ப வர வரன்னு ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க மாதிரி என்ன கொஞ்சம் மாய்ஸ்சர் அடிச்சு அது போயிட்டு வர்றதுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஈரப்பதம் பட்டாதான் அந்த புழு வேற பக்கம் போக முடியும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரே தண்ணிக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அதே மாதிரி ஏரேட் பண்ணுறது ரொம்ப ஹீட் ஆகுது, இது வந்து ஹீட் அதிகமாகும் சார். ஏன்னா இன்டென்ஸ் ப்ராசஸ். இப்போ நீங்கள் இது அடியில் கை விட்டாலே இப்போ இல்லை, இது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும்போது கொஞ்சம் சூடு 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 வரும்.
நிறைய டென்சிட்டி அதிகமாக இருந்தா
ஸோ அதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணணும், கொஞ்சம் தொலாவி விடணும். அது ரெண்டு தான் மெயினாக நம்ம பண்ண வேண்டியது. மெயின்டெனன்ஸ்னால் க்ரோத்தில் அது ரெண்டு தான் மெயினாக பண்ண வேண்டியது.
இது எல்லா ஃபுட் வேஸ்ட்லேயும் போட்டால் வருங்களா? இல்லை ஏதாவது சிட்ரிக் கண்டென்ட் இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி ஃபுட் வேஸ்ட்டில் இது போட்டால் வராதுங்களா? சாப்பிடாதா? இல்லை சாப்பிட்டா இது ஏதாவது செத்து போயிருமா? அந்த மாதிரி ஏதாவது
ஸோ சிட்ரிக்கும் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பிச்ச போதெல்லாம் ஒரு கான்செப்ட் இருந்தது, சிட்ரிக்கில் வராது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சிட்ரிக்லேயே விட்டு சக்ஸஸ் பண்ணவங்களும் இருக்காங்க, வர்றதும் இருக்குது.
வருது வருது.
அது என்னன்னா எண்ட் ஆஃப் the டே இந்த லார்வோட நியூட்ரிஷன் மேட்டர்ஸ் என்ன, ஏன்னா அதையும் நம்ம விற்க போகிறோம்.
ஒரே கழிவுகள் ஒரே மாதிரி காம்போசிஷன் இல்லை ஒரு எக்ஸ்ட்ரீம் காம்போசிஷன் இருக்கிறத போடாமல் கொஞ்சம் மிக்ஸ்டாக கொடுத்தோம்னா க்ரோத் பெட்டராக இருக்கும்.
நல்லா இருக்குது.
அவ்வளோதான், வேற ஒன்றும்.
கோழி பண்ணையில் கோழி வேஸ்ட்டில் நம்ம பண்ணுற மாதிரியே ஆட்டு பண்ணையில், மாட்டு பண்ணையில், அந்த மாதிரி பன்னி பண்ணையில் இதெல்லாம் அது அந்த வேஸ்ட்டெல்லாம் இதை வச்சு சாப்பிட வச்சு இது கன்வெர்ட் பண்ண முடியுங்களா?
ஸோ இப்போ நம்ம அதுங்க சாப்பிட்ற அந்த என்ன அனிமல்ஸ் அதோட என்ன சாப்பிடுதுங்கிறத பொறுத்து இதுவாக இருக்கும்.
வேஸ்ட்லேருந்து இப்போ ஒரு மாட்டு பண்ணையில்
இப்போ மாடு ஆடுலாம் வந்து ஃபைபர் நிறையா சார், கிராஸ் நிறைய, அதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஃபைபர் தான் அதிகம். அதுலேயே நாங்கள் விட்டு பார்த்துருக்கோம். ஆனால் அதோட வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். பண்ண முடியாதுன்னு இல்லை, வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதுவே நம்ம பிகரி பன்னிக்கோ இல்லை பவுல்ட்ரிக்கோ பண்ணும்போது வளர்ச்சி நல்லா இருக்குது. ஏன்னா அதோட அதுங்க சாப்பிட்ற விஷயங்களும் நல்ல நியூட்ரிட்டிவான இருக்கிறதுனால அது வளர்ச்சி நல்லா இருக்குது. இப்போ நம்ம மாட்டு பண்ணையோட ஏதோ ஆட்டு எரு பண்ணணும்னா அதில் என்னன்னா சார், அது இப்போல்லாம் அது அவைலபிளே இல்லை சார். மாட்டு எருவோ ஆட்டு எருவோ ஆல்ரெடி ஒரு நல்ல வேல்யூவில் இருக்குது. அது இப்போ அவைலபிளே இல்லை, வேஸ்ட்டாக அவைலபிள் இல்லை. அப்படி நம்ம பண்ணணும்னாலும் அது கூட ஏதாவது ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு காம்போஷனில் பண்ணோம்னா பிஎஸ்எஃப்எல் வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
நம்ம காஸ்ட் கட்டுப்படி ஆகிற மாதிரி இன்னொரு வேறு ஏதாவது ஒரு வேஸ்ட்டு கிடச்சிச்சின்னா அதோட மிக்ஸ் பண்ணி அது ஃபீட் பண்ணால் வரும்.
வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி ஃபீட் பண்ணால்.
இப்போ இதை வந்து நீங்கள் கோழி பண்ணைக்கு, மீன் பண்ணைக்கு எல்லாம் சப்ளை பண்ணுறீங்க, ட்ரையாகவும் சப்ளை பண்ணுறீங்க, இந்த மாதிரியும் சப்ளை பண்ணுறீங்க.
ஆமாம் சார், ஃப்ரோசனாகவும் கொடுத்துட்ருக்கோங்க சார். விராலுக்கெல்லாம் ஃப்ரோசனாகவும் சப்ளை பண்ணியிருக்கோம். விரால் பொறுத்த வரைக்கும் இன்னும் கண்டினியூஸாக தமிழ்நாட்டில் எடுத்து பண்ணுறவங்க வந்தாங்கன்னா, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறவங்க வந்தாங்கன்னா இது ரொம்ப நல்ல தீவனம் தான்.
இப்போ விரால் பண்ணைக்கு விரால் மீனுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபீட் எடுத்தீங்கன்னா 100 ரூபா, 120 ரூபா, அது முன்னாடிலாம் வந்து இம்போர்ட் ஆகும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுங்க. இப்பயுமே ஃபீடு எனக்கு தெரிஞ்சு 100 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி வந்து.
80 ரூபா 90 ரூபா அந்த மாதிரியாவது இருக்குங்க.
ஆமாம்,
அப்படிங்கிறப்ப இதெல்லாம் அவங்க போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து
ஓரளவுக்கு சார் ஒரு 20லேருந்து 30% அவங்க தீவனத்தில் குறைச்சிக்கலாம், கண்டிப்பாக குறைச்சிக்கலாம்.
அவங்களோட ஃபீட் காஸ்ட்டை குறைச்சிக்கலாம்.
இப்போ 2 வேளை 3 வேளைன்னு போடுறவங்கள ஒரு வேளை இதை மாற்றினாங்கன்னா அந்த அந்த 1/3 காஸ்ட் வந்து இது கொஞ்சம் குறைச்சி
இப்போ லைவ்ல இருக்கிற விரால்லாம் இப்போ வந்து இருக்கிறதுனா வெறும் மீனை மட்டும்தான் பிடிச்சி சாப்பிட்டு விரால் வளருதுங்க. இது அதே மாதிரி இதுவும் வந்து லைவ்ல தான் இருக்குது.
அதான். ஆமாங்க
அப்படிங்கிறப்ப வேற எதுவுமே நம்ம கம்பெனி ஃபீட் இல்லாமல் இது மட்டுமே கொடுத்து விரால் வளர்த்த முடியுங்களா?
சார், அது ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து அவங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இதை கொடுத்து எப்படி வளர்ச்சி இருக்குங்கிறத ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி ரிசர்ச் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். சிபால பண்ணியிருக்காங்களா இல்லை இக்ஃபைல மும்பை பேஸ்டு பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் ரிசர்ச் கண்டிப்பாக இருக்குங்க. அது அந்தந்த ஃபார்மர்ஸ் எடுத்து ஒரு ட்ரையல் பார்க்கலாம், ஒரு பேட்ச். என்ன விரால் வந்து கொஞ்சம் லாங் டேர்ம்ங்கிறதுனால கன்சிஸ்டண்ட்டாக போட்டு பார்க்கணும் சார். இல்லைன்னா அதோட சொல்ல முடியாது.
8 மாதம் 10 மாதம் ரெகுலராக போட்டு இப்போ இப்போ
ஆமாம், போடணும். அதே மாதிரி வீன் அவுட் ஆகுது அந்த விராலோட சின்ன இதுலேருந்தே போட ஆரம்பிச்சுட்டா
அந்த ரெட் கலரில் ஒரு ஸ்டேஜ்லேருந்து மாறுங்க, அந்த ஸ்டேஜ்லேருந்தே போகணும்.
அந்த அதான் சார், அதோட வாங்குற இடத்துல ஹேச்சரிலேருந்து கொடுக்குற ஃபீட்லேருந்து கம்பெனி ஃபீடுக்கு மாற்றுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே வந்து இதையும் சேர்த்து போட ஆரம்பிச்சா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஆனால் வந்து அது வந்து இவ்வளோ பெருசாக எடுத்துக்காது. அப்போ நம்ம அதுக்கு சாப் பண்ணி போட்டு அதை இருக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பெருசாக அப்படியே போட்டுடலாம்.
அது சாப் பண்ணி கூட போட்டுக்கலாம் சார், இல்லை மின்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், பண்ணிக்கலாம்.
இப்போ விராலுக்கு நீங்கள் போடுறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரைவ் பண்ணியெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே லைவ்லேயே போட்டுக்கலாம் தானே.
லைவ்லேயே போட்டுக்கலாம் சார்,
இது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இது உயிரோடு இருக்கும், அதுக்குள்ளே அதுங்க சாப்பிட்டுக்கும்.
லைவ்லேயே போட்டுக்கலாம் சார். ட்ரை பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க நீங்கள்?
ஸோ எங்களோடது இப்போது 4.5 டன் மீலுக்கு பண்ணிட்டு இருக்கோம் சார் எங்களோட யூனிட்ல. அதுதான் எங்களோட இது வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே மீல் அந்த பொடி எடுக்கிறது மாசத்துக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூர்லேயே
நாள் கணக்கு இல்லை சார், இது மாசத்துக்கு சொல்றேன்.
இது இந்த பொடி எடுத்து நீங்கள் ஃபீட் கம்பெனிக்கு கொடுத்துருவீங்க. ஒரு நாளைக்கு 4.5 டன்னு, ஒன்று மாதம் 4.5 டன்னு ஃபீட் கம்பெனி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், ஒரு நாளைக்கு இல்லை சார், மாசத்துக்கு 4.5 டன். ஆமாம் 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 சார், ஆமாம். இது என்னன்னா என்ன மார்க்கெட், இது இப்போதான் புது ப்ராடக்ட்டுங்க. மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆக ஆக நம்மளால இது வேஸ்ட்லாம் நிறைய இருக்கு, ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இருக்கு. ஆனால் மார்க்கெட் இதை யூஸ் பண்ணுற மார்க்கெட் டிமாண்ட் அதிகமாக ஆக நிறைய ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதுக்குள்ள நிறைய பேர் வரணும், வந்தாதான் இதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ண முடியும்.
எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும், இதோட அப்ளிகேஷன்ஸ் நிறையா வரும். ஒருத்தர் ஒரு ரெண்டு மூணு கம்பெனி அப்படிங்கிறது இல்லை, இது நிறைய பேர் பண்ண ஆரம்பிக்கணும். இதை பிரிக்கலாம் சார். ப்ரீடிங் ஒருத்தங்க பண்ணுறது, க்ரோத் ஒருத்தங்க பண்ணுறது, இது வளர்க்குறது, ப்ராசஸிங், அந்த மாதிரி பவுல்ட்ரியில் எப்படி பிரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி பிஎஸ்எஃப் டெக்னாலஜி பிரித்து வளர்த்தோம்னா எல்லா பக்கமும் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், எல்லாருமே அதில் முன்னேற முடியும்.
இப்போ நீங்கள் ப்ரீடிங் பண்ணணும்னா உங்களுக்கெல்லாம் வந்து க்ளோஸ்டு செட்டப்பில் வச்சு தான் ப்ரீடிங் பண்ணணும்.
ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க.
அந்த செட்டப்பில் பண்ணுறப்ப ஸ்மெல் ஏதாவது வருங்களா?
ப்ரீடிங் பொறுத்த வரைக்கும் ஸ்மெல்லாம் எதுவும் இருக்காது.
எங்கள் வீட்டிலேயே கூட மாடி மொட்டை மாடியில் அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாங்களா?
பண்ணலாம் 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 சார்.
பண்ணலாம்.
சின்ன லெவல்லையுமே பண்ணலாங்க. நம்மளுக்கு அந்த ஸ்மெல் அந்த இதெல்லாமே என்ன வேஸ்ட் ப்ராசஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. இது நீங்கள் ஏதோ ஒரு ஸ்வீட் கம்பெனியோட ஸ்வீட் வேஸ்ட்டு, மொலாசஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது அந்த ஸ்மெல்லே வர போகிறது இல்லை, அது நல்ல வாசமாக தான் இருக்க போகுது.
நாற்றம் அடிக்கிற கெட்டு போனால் நாற்று அடிக்கிற இதில் பண்ணால் ஸ்மெல் வரும்.
இது போல் ஆமாங்க, ஸ்மெல்
நார்மலாக இருக்கிற ஃபுட் வேஸ்ட்டு எதுவும் கொஞ்சம் தான் ஸ்மெல் வரும், சில பேர் வரவே வராது.
இது பண்ணால் அது அது அதோட கெடுதலோட ஃபெர்மெண்ட், அது அது புளிச்சு போகிற தன்மை தான் அதில் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் தான் அதில்.
இப்போ ஃப்ரூட்ஸில், ஃப்ரூட் வேஸ்ட்டில் எல்லாமே பண்ணலாம்.
ஃப்ரூட்ஸில் எல்லாம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
எல்லாமே ஓரளவுக்கு 10% வந்துடுங்க. ஒரு டன்னுக்கு 100 கிலோ அந்த மாதிரி
இல்லை சார், அந்த காம்போசிஷன் பொறுத்து தான் மாறுங்க. வெறும் ஃப்ரூட் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் ப்ரோட்டீன் அதிகம் கிடையாது. ஸோ அதோட ஃபீடோட காம்போசிஷன் மேட்டர். ஸோ அதுக்கு ப்ரோட்டீன் கொடுக்குற மாதிரியும் கொஞ்சம் அது கூட ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிட்டோம்னா இதோட பிஎஸ்எஃப்லோட க்ரோத் நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு அந்த ஃபுட் வேஸ்ட்டு, அந்த என்ன வேஸ்ட்டோ அதை குறைக்கிறது தான் என்னோட பர்பஸ் அப்படின்னா அது என்ன இதுவாக இருந்தாலும் இதை விட்டா இதை சாப்பிட்றோம்.
பண்ணிக்கலாம். சரிங்க. இப்போ நிறைய பேர் இப்போ வீட்லேயே அவங்களோட ஃபுட் வேஸ்ட் இருக்குது. அந்த ஃபுட் வேஸ்ட்டில் இருக்கிறத இதை கன்வெர்ட் பண்ணி அவங்க ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சுருப்பாங்க, அவங்க பூனை வச்சுருப்பாங்க, அதுக்கு கொடுத்துக்கணுன்னா அதுக்கு கூட உங்ககிட்ட ஒரு ட்ரே வாங்கி அந்த மாதிரிலாம் கூட
ஆமாங்க சார், ஒரு ட்ரே அங்கே வந்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் கொடுக்கலாம்.
எடுத்துக்கிற மாதிரி தான். கொரியர்லாம் பண்ண முடியாதுங்களா இது?
இல்லை சார், கொரியரில் அனுப்ப முடியாது. கண்டிப்பாக கொரியர் அனுப்ப முடியாது. நாங்கள் முன்னாடிலாம் பண்ணி ட்ரை பண்ணோம், அதில் ப்ராப்ளம் நிறைய இஷ்யூஸ் வந்தது. அதனால எங்கனாலும் கொரியர் அனுப்ப முடியாது.
பேக் பண்ணி கொரியரில் அனுப்ப முடியாது,
பேக் பண்ணி நாங்கள் இப்போ அனுப்புறது இல்லைங்க, அது அனுப்புறதில்ல. அப்படியே ஓப்பனில் வாங்கிக்கலாம் சார், டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாங்க.
இது உங்ககிட்ட வாங்கணும்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்றதுங்க?
சார், ஃபோன் நம்பர், ஃபோனில் காண்டாக்ட் பண்ணலாம் சார். என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்து 9360467202.
அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலே சொல்லிடுவாங்க சார்.
கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த 5 டேஸில் அது வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி ட்ரை ஃபார்மேட்டு, லைவ் ஃபார்மேட்டு எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் சார். எனக்கு கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிட்டோம்னா எங்களுக்கு ப்ரொடக்ஷன் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். எங்கள் வெப்சைட்லேயும் அவங்க டீட்டெயில்ஸ் என்ன வேணுமோ அதை பார்த்துக்கலாம். www.kovaibsf.com, KOVAI BSF black soldier fly BSF.com.
.com. இப்போ பெரிய கோழி பண்ணை ஒரு 5 ஏக்கரா 10 ஏக்கரால சீபா வளர்த்துறது, முறால் மீன் வளர்த்துறது, விரால் மீன் வளர்த்துறது, இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு அதிகமாக ஃபீடு மூட்டை கணக்கில் ஃபீடு போடுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இது லைவாகவே கூட ரெகுலராக கொடுக்குற மாதிரிலாம் கூட அனுப்பிச்சிக்கலாங்க உங்களுக்கு.
ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டுங்க சார். ரெகுலராக எடுப்பாங்க, எங்களுக்கு இவ்வளோ ரிக்குவயர்மெண்ட் வேணும்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டுனா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணி தர முடியும்.
பண்ணி தந்துடலாங்க. சரிங்க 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 மேடம், ரொம்ப நன்றிங்க மேடம்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி தரலாம் சார். ரைட் சார், ரொம்ப நன்றி சார். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.